நம் வாழ்வில் செழிப்பும் வறுமையும் மகிழ்ச்சியும் துக்கமும் வெறும் வெளிப்புற சூழ்நிலைகளின் விளையாட்டு அல்ல என்பதை நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? ஒரு சாதாரண மனிதர், நாம் அவரை ஏழை என்று அழைக்கிறோம், திடீரென்று பெரிய உயரங்களை அடைவதையும், ஒரு கோடீஸ்வரர் ஒரு நொடியில் எல்லாவற்றையும் இழந்து தெருக்களில் முடிவடைவதையும் எத்தனை முறை பார்த்திருக்கிறீர்கள்? வாழ்க்கை என்பது கடின உழைப்பு அல்லது அதிர்ஷ்டத்தின் விளையாட்டு மட்டுமல்ல, மாறாக உங்களுக்குள் மறைந்திருக்கும் ஆற்றல், உணர்வு மற்றும் நுட்பமான சக்தியின் விளையாட்டு. அதை நீங்கள் சரியான திசையில் எழுப்பி உங்கள் வாழ்க்கையை மாற்ற முடியும். இன்று நமது முனிவர்கள் வெளிப்படுத்திய ரகசியங்களை ஆராய்வோம். அவர்களின் போதனைகளிலிருந்து நான் உத்வேகம் பெறுகிறேன். பரமஹம்ச யோகானந்தர்ஜி அவரது சொந்த வார்த்தைகளில் கூறினார், உங்களைச் சுற்றியுள்ள உலகம் உங்கள் உள் எண்ணங்களின் பிரதிபலிப்பு. இந்த வீடியோவில் உங்கள் வீட்டில் ஒன்றாக வைத்திருந்தால் உங்கள் வீட்டின் ஆற்றலை மாற்றுவது மட்டுமல்லாமல் உங்கள் ஆன்மாவின் அதிர்வுகளை வலுப்படுத்தும் 4 அற்புதமான விஷயங்களைப் பற்றி விவாதிப்போம். வறுமை மறைந்துவிடும். நினைவில் கொள்ளுங்கள், இவை வெறும் பொருள்கள் அல்ல, இவை ஆன்மீக ஆற்றல். உங்கள் உணர்வு மற்றும் உள்ளே இருப்பதைப் போல வெளியேயும் இருக்கிறது என்று கூறும் அண்டவிதியின் சின்னங்கள். முதலில் தேட வேண்டியது ஒரு படிகம் அல்லது தூய்மையான வெளிப்படையான கல். பணத்திற்கும் படிகத்திற்கும் என்ன சம்பந்தம் என்று நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் படிகம் என்பது அதன் வழியாக ஒளி ஊடுருவ அனுமதிக்கும் ஒரு கல். ஒரு படிகம் எதையும் தடுப்பது போல நீங்கள் அதை உங்கள் வீட்டில் வைத்திருக்கும்போது அது உங்கள் உள் சக்தியையும் உங்கள் செயல்களையும் உங்கள் எண்ணங்களையும் விடுவிக்கிறது. படிகம் படிப்படியாக நமது ஈகோவின் அடுக்குகளை கரைத்து நம்மை தூய்மைப்படுத்துகிறது. அதனால்தான் தியானத்தின் போது அது உங்கள் கையில் பிடிக்கப்படுகிறது. மனம் வெளிப்படையாக இருக்கும்போது மட்டுமே மகிழ்ச்சியாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் மாறும் என்று யோகானந்தர் கூறுவார். உங்கள் வீட்டில் ஒரு படிகத்தை வைத்திருப்பது என்பது உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படைத்தன்மை, உண்மை மற்றும் தூய்மையை அழைப்பதாகும். மேலும் நண்பரே, உண்மையும் வெளிப்படைத்தன்மையும் வசிக்கும் இடத்தில் லக்ஷ்மி அல்லது செழிப்பு வாழ்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இப்போது நான் உங்களுக்கு ஒரு சிறு கதையை சொல்கிறேன். எதுவும் இல்லாத ஒரு மனிதன் இருந்தான். ஒவ்வொரு நாளும் அவன் தனது விதியை சபித்தான். கடவுள் தனக்கு துன்பத்தை மட்டுமே கொடுத்தாரா என்று யோசித்தான். ஒரு நாள் ஒரு முனிவர் அவனிடம் தன் வீட்டில் ஒரு சிறிய படிகத்தை வைத்து அதை தினமும் பார்த்து தனது எண்ணங்களை தூய்மைப்படுத்த சொன்னார். அவன் சிரித்தான். ஆனால் அவன் அப்படியே செய்தான். படிப்படியாக அவன் மனம் கோபம் மற்றும் பொறாமையிலிருந்து விடுபடுவதை உணர்ந்தான். மனம் சுதந்திரமாக இருக்கும்போது புதிய வாய்ப்புகள் தோன்றுகின்றன. இதுதான் சட்டம். நீங்கள் உள் அடைப்புகளை நீக்கும்போது பிரபஞ்சம் உங்களுக்குச் சொந்தமானதை உங்களுக்கு வழங்குகிறது. இதுவே முதல் ரகசியம். உங்கள் வீட்டில் ஒரு படிகத்தை வைத்திருப்பது உள்ளேயும் வெளியேயும் உள்ள ஆற்றலை சுத்திகரிக்கிறது.
இப்போது இரண்டாவது விஷயத்திற்கு செல்வோம். துளசி செடி.
இது சாதாரணமானது என்று நீங்கள் நினைக்கலாம். ஒவ்வொரு வீட்டிலும் துளசி உள்ளது. ஆனால் துளசி வெறும் செடி அல்ல, அது ஒரு உயிருள்ள கோயில். வேத நூல்களில் துளசி ஒரு தெய்வம் என்று அழைக்கப்படுகிறது. மேலும் தெய்வீக சக்தி அதற்குள் பாய்கிறது என்று நம்பப்படுகிறது. துளசியை வீட்டில் வைத்திருப்பது என்பது உங்கள் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் தெய்வீகம் ஊடுருவுகிறது. மேலும் தெய்வீகம் இருக்கும் இடத்தில் வறுமை ஒருபோதும் இருக்க முடியாது. Yogaanantha எப்போதும் தனது போதனைகளில் இயற்கைக்கும் நனவுக்கும் இடையிலான ஆழமான தொடர்பை வலியுறுத்தினார். பக்தி மற்றும் நம்பிக்கை இல்லாமல் செழிப்பு முழுமையடையாது என்று துளசி நமக்கு கற்பிக்கிறது. பணம் மட்டுமே இருந்தால் பக்தி இல்லை என்றால் வாழ்க்கை காலியாக உணர்கிறது. ஆனால் நம்பிக்கை இருந்தால் உங்களிடம் பணம் இல்லாவிட்டாலும் நீங்கள் உள்ளிருந்து பணக்காரராக உணர்கிறீர்கள். இந்த உள் உணர்வு ஆழமடையும் போது பிரபஞ்சம் உங்கள் வெளிப்புற வாழ்க்கையை அதற்கேற்ப மாற்றுகிறது. துளசி செடி ஒரு நுட்பமான ஆற்றல் புலத்தை உருவாக்குகிறது. நவீன அறிவியல் கூட அது காற்றை சுத்திகரிக்கிறது, எதிர்மறை சக்தியை வெளியேற்றுகிறது மற்றும் மனதை அமைதிப்படுத்துகிறது என்று கண்டறிந்துள்ளது. நீங்கள் தினமும் காலையில் துளசிக்கு தண்ணீர் ஊற்றும் போது நீங்கள் செடிக்கு தண்ணீர் ஊற்றுவது மட்டுமல்லாமல் உங்கள் ஆன்மாவிற்கும் நம்பிக்கை மற்றும் நன்றியுணர்வுடன் தண்ணீர் ஊற்றுகிறீர்கள் என்று கற்பனை செய்து பாருங்கள். நண்பரே, நன்றியுணர்வு இருக்கும் இடத்தில் பற்றாக்குறைக்கு இடமில்லை. இதை பற்றி நீங்கள் சிந்திக்க விட்டுவிடுகிறேன். படிகத்தையும் துளசியையும் உங்கள் வீட்டில் ஒன்றாக வைத்திருந்தால் என்ன செய்வது? ஒன்று வெளிப்படைத்தன்மையை குறிக்கிறது, மற்றொன்று நம்பிக்கை. ஒன்று உங்களுக்குள் இருக்கும் அழுக்குகளை சுத்தம் செய்கிறது, மற்றொன்று உங்கள் வீட்டை தெய்வீகத்தால் நிரப்புகிறது. துளசி, புனித துளசி உங்கள் வீட்டில் செழித்து வளரும்போது வீட்டில் உள்ளவர்களும் மகிழ்ச்சியாக இருப்பதை நீங்கள் எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? இது தற்செயல் நிகழ்வல்ல, இது ஆற்றலின் விளையாட்டு. எனவே இவை முதல் இரண்டு விஷயங்கள். அவற்றை வீட்டில் வைத்திருப்பது மட்டும் போதாது, அவற்றுடன் இணைவதும் அவற்றை உங்கள் நனவின் ஒரு பகுதியாக மாற்றுவதும் உண்மையான ஆன்மீக பயிற்சி. இவற்றை நீங்கள் புரிந்து கொண்டால் உங்கள் வீடு இனி செங்கற்களும் மற்றும் கற்களாக இருக்காது, ஆனால் ஒரு உயிருள்ள கோயிலாக மாறும். இப்போது சற்று நிதானமாக யோசித்து பாருங்கள். இரண்டு விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையின் சக்தியை மாற்றினால் மற்ற இரண்டும் என்ன செய்ய முடியும்? இந்த நான்கு சக்திகளும் இணைந்தால் என்ன செய்வது? வறுமை, பற்றாக்குறை மற்றும் விரக்தி இன்னும் உங்கள் கதவை தட்ட முடியுமா? நினைவில் கொள்ளுங்கள், இந்த பயணம் இப்போதுதான் தொடங்கிவிட்டது. அடுத்து உங்கள் நனவில் ஸ்திரத்தன்மையும் உங்கள் வாழ்க்கையில் வாய்ப்புகளின் மழையையும் கொண்டு வரும் மூன்றாவது விஷயத்தை பற்றி பேசுவோம். ஆனால் அதை தொடங்குவதற்கு முன் இந்த கேள்வியை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். நீங்கள் தயாரா?
உங்கள் வீட்டை வெறும் வசிப்படத்திலிருந்து ஒரு ஆற்றல் மிக்க கோவிலாக உயர்த்த வேண்டுமா? உங்கள் வீடு வெறும் சுவர்களின் அமைப்பாக இருக்காது, ஆனால் ஒரு உயிருள்ள ஆற்றல் கோயில் உருவாக்கப்படும். பின்னர் மூன்றாவது உறுப்புக்கு செல்ல வேண்டிய நேரம் இது. இந்த மூன்றாவது உறுப்பு எளிமையானதாக தோன்றலாம், ஆனால் அதன் தாக்கம் ஆழமானது மற்றும் கண்ணுக்கு தெரியாதது. மூன்றாவது உறுப்பு தூய நீரால் நிரப்பப்பட்ட ஒரு உலோகப் பானை. பண்டைய காலங்களிலிருந்து இன்று வரை ஒவ்வொரு பூஜையிலும், ஒவ்வொரு யாகத்திலும், ஒவ்வொரு சடங்கிலும் தண்ணீர் நிரப்பப்பட்ட ஒரு பானை எப்போதும் வைக்கப்படுவதை நீங்கள் கவனித்திருக்கலாம். இது பூர்ண கலசம் என்று அழைக்கப்படுகிறது. இது ஒரு பாரம்பரியம் மட்டுமல்ல, பிரபஞ்சத்தின் மர்மங்களுடன் இணைக்கப்பட்ட ஒரு குறிப்பிடத்தக்க சின்னமாகும். தண்ணீர் தாகத்தை தணிப்பதற்கான ஒரு வழி மட்டுமல்ல, தண்ணீருக்கு நினைவாற்றலும் உள்ளது.
நவீன அறிவியலும் தண்ணீர் அதை சுற்றியுள்ள ஆற்றலையும் உணர்ச்சிகளையும் உறிஞ்சுகிறது என்பதை அங்கீகரித்துள்ளது. நீங்கள் ஒரு பானையை தண்ணீரில் நிரப்பி உங்கள் வீட்டில் வைத்திருக்கும்போது அது உங்கள் வீட்டிலுள்ள அனைத்து ஆற்றலையும் உறிஞ்சி அதை சுத்திகரித்து அமைதிப்படுத்துகிறது. உங்கள் வீட்டில் ஒரு கண்ணாடி இருப்பது போன்றது. அது அனைத்து எதிர்மறைகளையும் உறிஞ்சி அதை ஒளியாக மாற்றுகிறது. பரமஹம்ச யோகானந்தர் தண்ணீர் என்பது வாழ்க்கையின் சின்னம் என்று கூறுவார். ஒரு நபர் உள்ளிருந்து தூய நீர் போல மாறும்போது கடவுள் அவருடைய உருவத்தை அவரிடம் பிரதிபலிக்கிறார். உங்கள் வீட்டில் ஒரு பானையை வைத்து அதன் அருகில் தினமும் அமர்ந்து நீங்கள் நேர்மறையான உறுதிமொழிகளைச் சொல்வதை கற்பனை செய்து பாருங்கள். என் வாழ்க்கை செழிப்பானது, நான் பாதுகாப்பாக இருக்கிறேன், என் வீடு அமைதியானது. இந்த உறுதிமொழிகள் தண்ணீரில் சேமிக்கப்படுகின்றன. அந்த நீர் உங்கள் வீட்டில் உள்ள தாவரங்கள் அல்லது மண்ணில் ஊற்றப்படும்போது அந்த உறுதிமொழிகள் சூழல் முழுவதும் பரவுகின்றன. ஒரு சம்பவத்தைச் சொல்கிறேன். ஒரு பெண்ணின் வீடு எப்பொழுதும் மோதல்களாலும் துன்பங்களாலும் நிறைந்திருந்தது. ஒரு துறவி அவளிடம் ஒரு பித்தளை பானையில் தண்ணீரை நிரப்பி அதை ஒவ்வொரு நாளும் தனது வீட்டின் வடகிழக்கு மூலையில் வைக்கச் சொன்னார். அவள் அதை தினமும் மாற்றுவாள். அதை மாற்றும்போது அதில் பிரார்த்தனை செய்வாள். படிப்படியாக வீட்டில் சூழ்நிலை மாறியது. மோதல்கள் குறைந்தன. ஒரு விசித்திரமான தற்செயல் நிகழ்வால் அவளுடைய கணவர் வேலையில் முன்னேறத் தொடங்கினார். நண்பரே, இது அதிசயமல்ல. நீங்கள் உங்கள் நனவை தண்ணீரின் மூலம் நிலைப்படுத்தும் போது நிலைத்தன்மை மற்றும் வாய்ப்பு இரண்டும் உங்கள் வாழ்க்கையில் வருகின்றன என்பது நுட்பமான சட்டத்தின் விளைவாகும். பானை என்பது வெறும் தண்ணீர் கொள்கலன் அல்ல, அது முழுமையை குறிக்கிறது. அதை உங்கள் வீட்டில் வைப்பது பிரபஞ்சத்தின் முழுமையை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்பதை குறிக்கிறது. மேலும் நீங்கள் அதை உள்ளிருந்து ஏற்றுக்கொள்ளும் போது பிரபஞ்சம் உங்களுக்கு அதிகமாக கொடுக்கிறது. நீங்கள் ஒரு வெற்று பாத்திரத்தைக் கண்டு அதை தண்ணீரில் நிரப்ப விரும்புவது போல பிரபஞ்சமும் திறந்த இதயத்தின் மீது அதன் ஆசீர்வாதங்களை பொழிகிறது.
உங்கள் வீட்டில் பக்தி மற்றும் நம்பிக்கையின் சின்னமான துளசி, வெளிப்படைத்தன்மை மற்றும் தூய்மையின் சின்னமான படிகம், இப்போது நிலைத்தன்மை மற்றும் பரிபூரணத்தின் சின்னமான கலசம் இருப்பதை கற்பனை செய்து பாருங்கள். உங்கள் வீடு எவ்வளவு துடிப்பானதாகவும் சுறுசுறுப்பாகவும் மாறும். இந்த கலவையானது ஒரு ஆன்மீக கட்டிடக்கலை. எதிர்மறையை அகற்றி ஒவ்வொரு கணமும் புதிய வாய்ப்புகளுக்கான கதவுகளை திறக்கிறது. ஆனால் இங்கே ஒரு ரகசியம் மறைக்கப்பட்டுள்ளது. இது ஒரு பொருள் மட்டுமல்ல, அது உங்கள் உணர்வு நிலையை உங்களுக்கு நினைவூட்டுகிறது. உங்கள் வீட்டில் ஒரு கலசத்தை வைத்தாலும் கோபத்தையும் பொறாமையையும் கொண்டிருந்தால் அது வெறும் அலங்காரமாகவே இருக்கும். ஆனால் நீங்கள் அதை நம்பிக்கையுடனும் நன்றியுடனும் வைத்தால் அது உங்கள் ஆன்மாவை பிரபஞ்சத்தின் ஓட்டத்துடன் இணைக்கும். எனவே இது மூன்றாவது புள்ளியின் சாராம்சம். தண்ணீரால் நிரப்பப்பட்ட ஒரு உலோகப் பானை உங்கள் வாழ்க்கையில் நிலைத்தன்மை, அமைதி மற்றும் வாய்ப்புக்கான கதவை திறக்கிறது. இப்போது மூன்று ரகசியங்கள் உங்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. நான்காவது விஷயம் என்னவாக இருக்கும் என்று நீங்கள் யோசித்திருக்கிறீர்களா?
நான்காவது விஷயம் உங்கள் வீட்டின் ஆற்றலை மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையின் திசையையும் மாற்றும் என்று நான் சொன்னால் என்ன செய்வது? அந்த நான்காவது விஷயம் நீங்கள் வெறும் உடல் அல்ல, அழியாத ஆன்மா என்றும், செழிப்பு என்பது வெறும் செல்வம் அல்ல, ஆன்மாவின் நிறைவு என்றும் உங்களுக்கு உணர்த்தினால் என்ன செய்வது? நினைவில் கொள்ளுங்கள், நான்காவது விஷயம் மிகவும் ஆழமானது. இது ஒரு வெளிப்புற சின்னம் மட்டுமல்ல, உங்கள் உள்நடைமுறையுடன் நேரடியாக இணைக்கப்பட்டுள்ளது. அதனால் தான் அதை கடைசியாக ஆராய்வோம். ஆனால் அதற்கு முன் இந்த கேள்வியை உங்களுக்குள் எழுப்புங்கள். உங்கள் வாழ்க்கையை தெருக்களிலிருந்து உச்சத்திற்கு உயர்த்தக்கூடிய ரகசியத்தை அறிய நீங்கள் தயாரா? இப்போது நாம் நான்காவது மற்றும் இறுதி விஷயத்திற்கு வருகிறோம். அது இந்த முழு ரகசியத்தின் மையமாகும். இந்த நான்காவது விஷயம் உங்கள் வீட்டை செல்வத்தால் நிரப்புவது மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையை உள்ளிருந்து வளப்படுத்துவது. ஏனென்றால் உள்ளே வெறுமை இருந்தால் வெளிப்புற உடைமைகள் கூட ஒரு சுமையாக மாறும். ஆனால் உள்ளே அமைதியும் நிறைவும் இருந்தால் கொஞ்சம் வெளியே கூட நிறையத் தெரிகிறது. நான்காவது விஷயம் ஒரு விளக்கு. தொடர்ந்து எரியும் விளக்கு அல்லது அகண்ட ஜோதி. இருளை ஒளியாக மாற்றும் விளக்கு. வீட்டை ஒளிர செய்வது மட்டுமல்லாமல் நீங்களும் ஒளிதான் என்பதை உங்கள் ஆன்மாவுக்கு நினைவூட்டும் ஒரு விளக்கு. பாருங்கள், நாம் ஒரு விளக்கை ஏற்றும் போதெல்லாம் நாம் பாரம்பரியத்தை மட்டுமே பின்பற்றுகிறோம் என்று நினைக்கிறோம். ஆனால் உண்மையில் அது ஒரு ஆழமான ஆன்மீக முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. வேதங்களில் நெருப்பு என்பது தெய்வங்களின் வாயாக விவரிக்கப்படுகிறது. நெருப்பு என்பது நமது பிரார்த்தனைகளை நுட்பமான உலகத்திற்கு கொண்டு செல்லும் சக்தி. நீங்கள் எவ்வொரு மாலையும் உங்கள் வீட்டில் ஒரு விளக்கை ஏற்றும்போது அந்த விளக்கு உங்கள் வீட்டின் இருளை மட்டுமல்ல, படிப்படியாக உங்கள் மனம் மற்றும் ஆன்மாவின் இருளையும் அகற்றுகிறது. பரமஹம்ச யோகானந்தர் கூறினார்,
மனிதனின் உண்மையான இயல்பு ஒளி. இதை அவன் உணரும் வரை அவன் அலைந்து திரிகிறான். கற்பனை செய்து பாருங்கள், உங்கள் வீட்டில் ஒவ்வொரு நாளும் ஒரு விளக்கு எரியும் போது அது எவ்வளவு கடினமான சூழ்நிலைகள் இருந்தாலும் ஒரு தீப்பொறி எப்போதும் உங்களுக்குள் வாழ்கிறது என்ற செய்தியை உங்கள் மனதிற்கு அனுப்புகிறது. அதே தீப்பொறி ஒரு நாள் நெருப்பாக மாறி எல்லாவற்றையும் மாற்றும். ஒரு விளக்கு என்பது எண்ணெய் மற்றும் திரியின் கலவை மட்டுமல்ல. ஒரு விளக்கு என்பது நம்பிக்கை. ஒரு விளக்கு என்பது இருள் ஒருபோதும் நிரந்தரமானது அல்ல என்பதை நமக்கு நினைவூட்டுகிறது. ஒளி வந்தவுடன் இருள் தானாகவே மறைந்துவிடும். இதுவே வாழ்க்கை விதி. உங்களுக்குள் விளக்கை ஏற்றும்போது பற்றாக்குறை மற்றும் வறுமை தானாகவே மறைந்துவிடும். உங்கள் வீட்டில் வெளிப்படைத்தன்மையை கொண்டு வரும் ஒரு படிகம் இருப்பதை கற்பனை செய்து பாருங்கள். பக்தி மற்றும் நம்பிக்கையை எழுப்பும் ஒரு துளசி செடி, நிலைத்தன்மை மற்றும் முழுமையை குறிக்கும் ஒரு கலசம் மற்றும் ஒளி மற்றும் நம்பிக்கையின் தூதராக இருக்கும் ஒரு விளக்கு. எனவே வறுமை உங்கள் வீட்டில் இருக்க முடியுமா? உங்கள் கதவை தட்ட விரும்புவது சாத்தியமா? இல்லை. இந்த நான்கும் ஒன்றாக வரும்போது அவை வெறும் பொருட்களாக இருக்காது.
ஆனால் உங்கள் வீட்டை ஒரு கோவிலாகவும் உங்கள் வாழ்க்கையை ஒரு யாத்திரையாகவும் மாற்றுகின்றன. இப்போது நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்கள் இதை கேட்கும் இந்த தருணம், நீங்கள் பிறப்பதற்கு முன்பே உங்கள் ஆன்மாவால் தேர்ந்தெடுக்கப்பட்டால் என்ன செய்வது? இந்த செய்தி உங்களுக்காக இருந்தால் என்ன செய்வது? உங்கள் வாழ்க்கையின் திசையை மாற்ற முடியுமா? நினைவில் கொள்ளுங்கள், இது மூடநம்பிக்கை அல்ல. இது நமது முனிவர்கள் அறிந்திருந்த நுட்பமான ஆற்றல்களின் அறிவியல். யோகானந்தர் போன்ற பெரிய மனிதர்கள் தங்கள் வாழ்க்கையின் மூலம் நிரூபித்தார்கள். எனவே இந்த 4 விஷயங்களையும் உங்கள் வீட்டில் வைத்திருங்கள். ஆனால் அலங்காரத்திற்காக மட்டுமல்ல, நம்பிக்கை, அன்பு மற்றும் நனவுடன் அவற்றை தழுவுங்கள். அப்போதுதான் அவை உயிர் பெற்று உங்கள் வாழ்க்கையை உண்மையிலேயே மாற்றும். நீங்கள் ஏழையாக பிறந்தீர்களா அல்லது பணக்காரராக பிறந்தீர்களா என்பது உங்கள் விதி அல்ல. உங்கள் உண்மையான விதி உங்களுக்குள் இருக்கும் ஒளியை அங்கீகரித்து ஏற்றி வைப்பதில் உள்ளது. நீங்கள் இதை செய்யும்போது சாலையிலிருந்து சிகரத்திற்கு செல்லும் பயணம் வெறும் காலத்தின் விஷயமாக மாறும். எனவே உங்கள் வீட்டை ஒரு கோவிலாக மாற்றுங்கள். இந்த 4 சக்திகளையும் ஒன்றிணைந்து உங்கள் வாழ்க்கை, உங்கள் வீடு மற்றும் உங்கள் ஆன்மா எவ்வாறு முடிவில்லாத செழிப்பில் குளிக்கத் தொடங்குகின்றன என்பதை பாருங்கள். மேலும் இதுபோன்ற ஆழமான மற்றும் ஆன்மாவை தொடும் செய்திகள் உங்களை தொடர்ந்து சென்றடைய விரும்பினால் மேலும் கற்றல் குடும்பத்தில் சேருங்கள். இது ஒரு சேனல் மட்டுமல்ல, இது ஒரு ஆன்மீக பயிற்சி.